ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் business start பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வர மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என் சேனலையே பார்க்குறீங்க, இல்லை இந்த வீடியோவே இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்கள் லைஃப்பை டேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே டுவெண்ட்டி சிக்ஸும் வரப்போகுது.
தௌசண்ட் போகலாம்.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம எப்போ business start பண்ணலாம், இந்த business பண்ணலாமா இல்லை வேறு business பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டே நம்மளோட இயர்ஸை நம்ம ஓட்டிகிட்டே இருக்க போகிறோம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட நம்மளோட தாட்ஸுக்கு நம்ம ஒரு எண்ட் கார்டு போட போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான இயராக இருக்கிறதுக்கான ஒரு பெரிய ஸ்டெப் நம்ம பக்கத்துலேருந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா business நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதுல தான் அந்த பிஸ்னஸை நம்ம எப்படி கொண்டுட்டு போக போகிறோம், நாளைக்கு நம்மளும் வந்து ஒரு எப்படி ஒரு பெரிய business உமனாக நிற்க போகிறோம் அப்படின்றத வந்து முடிவு பண்ண வேண்டியது நம்ம மட்டும்தான். ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பை இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன்.
பொதுவா
நம்ம வந்து ஒரு business start பண்ணணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸை பற்றி தெளிவாக நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வருஷங்கள் போக போக அந்த அந்த நம்ம எந்த ஆர்ட்டை பிஸ்னஸாக பண்ணுறோமோ அதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஆரி business பண்ண போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் அதுக்கு ஆரி ஒர்க்கை ப்ராப்பராக கற்றுக்கணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டுமே நம்ம கஸ்டமர் நம்ம கிட்ட கேட்பாங்க, நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆரியை பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ஸோ அதில் எந்த டிசைனை வேணாலும் நம்மளோட கஸ்டமர் நம்ம கிட்ட கேட்கலாம். ஸோ அப்போ நம்ம எந்த business பண்ண போறோமோ அந்த பிஸ்னஸை பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பிஸ்னஸை நம்ம த்ரூ அவுட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் டவுன் ஆகாமல் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் அந்த பிஸ்னஸை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல், மிஸ்டேக் பண்ணியிருந்தா அதை எப்படி திருத்திக்கணும் அப்படின்றதையும் நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு பிஸ்னஸாக பண்ண போகிறோமோ அதை பற்றி மட்டும் படிச்சுக்கிட்டா போதுமா, பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது கொஷின் மார்க் தான். ஏன் அப்படின்னா என்னதான் நம்ம எஜுகேஷன் லெவலில் ஒரு கோர்ஸை பற்றி நல்லா டீட்டெயில்டாக படித்தாலும் அதை பிஸ்னஸ் லெவலில் நம்ம கொண்டுட்டு போகணும்னா இந்த கோர்ஸையும் தாண்டி இன்னும் சில நாலேஜ் வந்து நமக்கு தேவைப்படும். நிறைய பேர் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கோர்ஸை போயிட்டு தாராளமாக கற்றுக்குறோம். பட் இதை பிஸ்னஸாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், நம்ம எங்கே ஸ்ட்ரகிள் ஆகும், இதை எப்படி சரி பண்ணணும், இல்லை இந்த ப்ராப்ளம் வராமல் இதை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்றத நம்ம கற்றுக்கிறது கிடையாது. இதனால தான் நிறைய பேர் அவங்களோட பிஸ்னஸை பாதியிலேயே ஸ்டாப். எதுக்கு இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் business start பண்ணும்போது எனக்கு என்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததோ அந்த ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் அனுபவிக்க கூடாது. அதே மாதிரியே நான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதை ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒரு ஃபுல் கோர்ஸாக, அதாவது நீங்கள் என்ன business பண்ண போறீங்களோ அந்த கோர்ஸை ஒரு மாஸ்டர் பீஸாக பண்ணுறதுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஈஸியாக கொடுக்க போகிறோம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு போஸ்ட் கொடுத்துருப்பேன், வெறும் நைன்டி நைன் ருபீஸ் இருந்தால் போதும் நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இதில் சொல்ல போகிறேன். நீங்கள் business start பண்ணணும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நானும் ஒரு business உமனாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சீக்கிரமாக business start பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாமோ அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நைன் ருபீஸ்
ஃபீஸில் ஒரு கிளாஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கிளாஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் நம்ம ஒரு ஒன்று ரெண்டு ஆர்ட்ஸ் மட்டும் கொடுக்க போகிறதில்ல, டோட்டலாக ஒரு ஃபைவ் ஆர்ட்ஸ் கொடுக்க போகிறோம். இது எல்லாமே இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் business பண்ணிட்டு இருக்க ஒரு ஆர்ட் கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் எங்கிட்ட கேட்டுட்டு இருந்ததை சேர்த்து ஒரு அஞ்சா நம்ம கொடுக்க போகிறோம்.
இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், எத்தனை வேணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணி என்னெல்லாம் வாங்கலாம். ஆனால் ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்ம லைஃப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போக போகிற ஒரு பெரிய விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி பாருங்க. நைன்டி நைன் ருபீஸ் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா. இந்த நைன்டி நைன் ருபீஸ் என்னென்ன கிளாஸஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்க போகுது அப்படின்றத சொல்லிடுறேன். இன்னைக்கு யார்கிட்ட நீங்க போய் கேட்டாலும் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து பிரேஸ்லெட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றத ரொம்ப வாடிக்கையா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரேஸ்லெட் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா குந்தன் ஒர்க். குந்தன் பேங்கிளா இருக்கட்டும், குந்தன் ஒர்க் பண்ற ஆக்சசரிஸா இருக்கட்டும், த்ரெட் பேங்கிள், அதுல த்ரீ டி ஒர்க் எப்படி பண்றது, இது எல்லாமே இன்னைக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப பிடிச்சி யூஸ் பண்றாங்க. ஸோ குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்ல போனா ஏஜ் ஆனவங்களுக்கு கூட இது ரொம்பவே பிடிக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை எப்படி பண்றதுன்னு நீங்க கத்துக்கலாம். அண்ட் தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா மெஹந்தி. இன்னைக்கு மேக்கப் வந்து எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கோ அதே அளவுக்கு மெஹந்தி அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமா இருக்கு. ஏன்னா மேக்கப் போடாமலும் ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க, கையில மெஹந்தி வைக்காமலும் கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்தை நீங்க எப்படி ஸ்மார்ட்டா கத்துக்கிட்டு எப்படி ஸ்மார்ட்டா உங்க பிசினஸை கொண்டுட்டு போகலாம் அப்படின்றத இந்த கோர்ஸ்ல நீங்க கத்துக்கலாம். அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ரெசின் ஆர்ட். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ரெசின் ஆர்ட். எனக்கு கீ செயின் வேணும், நான் என்னோட குழந்தைங்களோட திங்ஸை ப்ரிசர்வேஷன் பண்ணணும், என்னோட வெட்டிங் திங்ஸை ப்ரிசர்வேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ அவ்வளோ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ரெசின் ஆர்ட் நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். இது மட்டும் கிடையாது, என்னைக்குமே பெண்களோட கண்ணுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜுவல்லரிஸ் தான். அதுலயும் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் அவ்வளோ லவ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஜுவல்லரிஸ் நீங்க எப்படி நீங்களா மேக் பண்ணி சேல் பண்ணலாம் அப்படின்றதையும் கிளாஸாக நம்ம கொடுக்க போகிறோம். டோட்டலாக இந்த ஃபைவ் கிளாஸஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது ஒன்றுத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். ஸோ நீங்கள் எந்த கோர்ஸ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கோர்ஸை தாராளமாக கற்றுக்கலாம். இந்த அஞ்சு கோர்ஸ்லையுமே நம்ம பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கவர் பண்ண போகிறோம். சொல்ல போனால் மெட்டீரியலோட நேமில் ஆரம்பிச்சு ஸோ எண்டிங் நீங்கள் ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் கிளாஸில் நம்ம உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நைன்டி நைன் ருபீஸ் ஃபீஸில் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இதில் வேல்யூபிளாக இருக்காதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதிகமாக ப்ரைஸ் வச்சு கொடுக்குற இடத்துல மட்டும்தான் குவாலிட்டியான நாலேஜ் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது தப்பு. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க. கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுக்கறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா ஈஸியாக எல்லாரும் இதை வாங்கி படிக்கணும், ஈஸியாக எல்லாரும் வாங்கி கற்றுக்கிட்டு business start பண்ணணும் அப்படின்ற மோட்டிவ் தான். ஸோ இதே கிளாஸ் முடிச்ச பிறகு நீங்கள் இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கலாம் அப்படின்றத ரிவ்யூவாக நீங்கள் எனக்கு கொடுப்பீங்க. ஏன்னா நான் மூணு பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணதுல எனக்கு வந்த ரிவ்யூஸ் வந்து அதுதான். இவ்வளோ காஸ்ட்லியான கோர்ஸை நீங்கள் ஏன் அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தீங்க அப்படின்றது என்கிட்ட என்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு கொடுத்த ரிவ்யூஸ். ஸோ நீங்களும் நாளைக்கு என் கூட சேர்ந்து இந்த பிஸ்னஸ்ல தொடர போறீங்க அப்படின்னா நீங்களும் இதே வார்த்தையை ரிவ்யூவாக எனக்கு கொடுப்பீங்க. எனக்கு கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இருக்கு. என்னோட கோர்ஸ் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த கிளாஸ் எல்லாமே நம்ம பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கொண்டுட்டு போக போறோம். நீங்க ப்ரைஸ் ஃபிக்ஸிங் வரைக்கும் கற்றுக்க போறீங்க, மெட்டீரியல் நாலேஜ் பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் business start பண்ணும்போது அதை எப்படி கரெக்டாக பண்ணணும், என்னென்ன மிஸ்டேக் வரும், நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்ற வரைக்கும் கொடுக்க போறோம். இது என்ன புது டாப்பிக்காக இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம பொதுவாக ஒரு இடத்துல படிக்கும் போது அந்த இடத்துல கோர்ஸ் பத்தி மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. பட் பிசினஸ்க்கான எந்த ஒரு இதுவும் அதுல இருக்காது. நீங்க அதனால தான் கோர்ஸை ஃபுல்லா முடிச்சுட்டு business பண்ணும்போது ஸ்ட்ரகிள் ஆவீங்க. ஸோ அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நீங்க business start பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன இஷ்யூஸ் வருமோ அதை எப்படி நீங்க ப்ராப்பரா வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்றத இந்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
என்னோட பேஜை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், masterpiece of business growth ஒரு சூப்பரான ஒரு ஹிட் அடிச்ச ஒரு கோர்ஸ் தான் வந்து அது. ஸோ இப்போ நான் சொன்ன டாபிக் எல்லாமே உங்களுக்கு அந்த கோர்ஸில் வந்து இருக்கும். நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு அந்த கோர்ஸ் கொடுத்தோம். ஸோ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண போகிற எல்லாருக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அதை கொடுக்க போகிறோம். நான் இந்த கையில் கோர்ஸை படிச்சுட்டு இந்த கையில் என் பிஸ்னஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணணும், எந்த ஸ்ட்ரகிளும் அனுபவிக்காமல் நான் எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல் ப்ராப்பராக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு தேவைப்படும். இது ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இதை இந்த கிளாஸில் சேர்ந்தா மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் பண்ணி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் நம்ம அதை கொடுக்கவே போகிறோம். பட் நார்மலாக படிக்கிறவங்களுக்கு இந்த ஃபுல் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ், அதாவது டூ டபுள் நைனுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்கள் பிஸ்னஸை கொண்டுட்டு போகிறதுக்கான எல்லா நாலேஜுமே நீங்கள் ஒரே இடத்துல கேதர் பண்ணிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து இருக்க போகுது. டிசம்பர் ஒன்றாம் தேதி நம்ம இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பர் டுவெண்ட்டித், அதாவது இன்னும் டூ டேஸில் நம்ம இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனை ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஒன்றாம் தேதி நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்கணும். ஸோ நானும் ஒரு உமன் ஆண்டர்பிரனராக ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களோட சீட்ஸை புக் பண்ணிக்கோங்க. இந்த நைன்டி நைன் ருபீஸ் அப்படின்ற கோர்ஸ் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களை மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இருக்காங்க, இல்லை அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைச்சா உங்க லைஃப்பில் மேலே வர முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும். Thank you so much.